பசுமாடு நம்ம கனவுல வந்துச்சுன்னா அது நல்லதா கெட்டதா சார்?
பொதுவாகவே கனவுல வந்து பசுமாடு வந்தது அப்படின்னா அது மிகப்பெரிய நன்மை அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லியிருக்குது. நீண்ட நாளைய பிரச்சனைகளுக்கு, நெடுங்காலமான பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கக்கூடியது, தீர்வு கிடைக்கக்கூடியது, நல்ல பயன் கிடைக்கக்கூடிய ஒரு நல்லதொரு சகுனம் தான் இந்த பசுமாடு கனவுல வர்றது.
வணக்கம் நேயர்களே, நம்ம Rajayogam டிவில உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளும் நம்ம ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம்லாம் வந்து நம்ம தெரிஞ்சிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு தகவல் தான் தெரிஞ்சுக்க போறோம். அது என்னன்னு பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம Rajayogam Dr.K. Ram சாரை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு நம்ம ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில என்ன கேள்வி அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுவாவே நம்மளுக்கு வந்து என்ன மாதிரி கனவு வருதோ அது வந்து ஏதாவது வந்து குறிப்பிடும், அது வந்து நல்லதா இருக்கலாம் கெட்டதா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சோ அது மாதிரி பசுமாடு நம்ம கனவுல வந்துச்சுன்னா அது நல்லதா கெட்டதா சார்?
பொதுவாகவே கனவுல வந்து பசுமாடு வந்தது அப்படின்னா அது மிகப்பெரிய நன்மை அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லியிருக்குது. ஒரு குடும்பத்துல தீராத கஷ்டம் இருக்குது அப்படின்னாலோ, அல்லது தேவையில்லாத கடன் தொல்லை இருந்தது அப்படின்னாலோ, அல்லது தேவையில்லாத நோய் என்று சொல்லக்கூடிய மருத்துவ தொந்தரவு இருந்தது அப்படின்னாலோ, அந்த மாதிரி நீண்ட நாளைய பிரச்சனைகளுக்கு, நெடுங்காலமான பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கக்கூடியது, தீர்வு கிடைக்கக்கூடியது, நல்ல பயன் கிடைக்கக்கூடிய ஒரு நல்லதொரு சகுனம் தான் இந்த பசுமாடு கனவுல வர்றது. பொதுவாகவே இந்த பிரம்ம முகூர்த்தம் சொல்றோம் இல்லைங்களா? இந்த பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிற எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அதாவது பிரம்மன் வந்து பூமியை பார்க்கக்கூடிய அந்த நேரம் தான் பிரம்ம முகூர்த்த நேரமாக சாஸ்திரம் சொல்லியிருக்குது. அந்த பிரம்மன் வந்து பூமியை பார்க்கும்போது இந்த பூமியில் இருக்கக்கூடிய நூத்தி எட்டு அம்சங்களை வந்து உன்னிப்பாக கவனிக்கிறாரு. பிரம்ம முகூர்த்தத்துல முதல் முதலா பார்க்கிறாரு அப்படிங்கிறது ஆன்மீக ஐதீகமா இருந்துட்டு இருக்குது. அந்த நூத்தி எட்டு அம்சங்கள்ல வந்து ஒரு முக்கியமான அம்சம் தான் இந்த பசுமாடு அப்படிங்கிறது. அந்த மாதிரி பிரம்மனே நோக்கக்கூடிய பிரம்ம முகூர்த்தத்தில் பிரதிபலிக்கக்கூடிய ஒரு பசு மாடு வந்து கனவுல வந்தது அப்படின்னா அது கண்டிப்பா சுப செய்திகளை கொடுக்கக்கூடியது, அல்லது சுபகாரியம் நடத்தக்கூடிய ஒரு வல்லமையை கொடுக்கக்கூடிய பாக்கியத்தோடு தான் இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் இந்த பசு மாடு அப்படிங்கிறது தனிப்பட்ட முறையில கனவுல வரக்கூடாதுங்க. பசு மாட்டோடு சேர்ந்து கண்ணுக்குட்டியும் வரணும். அதாவது தாயும் கண்ணும் சேர்ந்து இருக்கக்கூடியது. பசுமாட்டுடைய அந்த பசுமாட்டுடைய முன்பக்கம், அதே மாதிரி பசுமாட்டுடைய அந்த கண்ணுக்குட்டி, இதுவெல்லாம் கனவுல நம்ம பார்த்தோம் அப்படின்னா அது மிகப்பெரிய ஐஸ்வர்ய யோகம் அப்படின்னு கூட நமக்கு சொப்பன சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. இதே கனவுல வந்து பசுமாடு அப்படிங்கிறத விட, அந்த பசுமாட்டுடைய கண்ணுக்குட்டி அப்படிங்கிறத விட, பசுமாட்டுடைய அந்த மார்பு இருக்க மாறு இருக்கும் இல்லையா, பால் சுரக்கக்கூடிய அந்த அந்த மாறு காம்பை பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக புத்தர பாக்கியமே இல்லாத பாக்கியவதிகளுக்கு கூட அடுத்து வரக்கூடிய காலங்கள்ல கரு உருவாகக்கூடிய அருமையான காலம் உருவாகுது அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த சொப்பன சாஸ்திரத்தின் மூலமாகவே நாம தெரிஞ்சுக்கலாம்.
பொதுவாவே நம்ம வீட்டுல வந்து நிறைய பேர் வந்து குபேர சிலை வந்து வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதனால எல்லாரும் வந்து வாங்கி வைக்கிறாங்க. ஆனா அது வந்து எந்த திசையில வைக்கணும் அப்படின்றது வந்து நிறைய பேருக்கு தெரியாது. அது எந்த திசையில வைக்கணும்னு கொஞ்சம் சொல்லுங்க சார்.
குபேர திசை அப்படிங்கிறது பொதுவாகவே எந்த ஒரு வீடாக இருந்தாலும் அல்லது தொழில் ஸ்தாபனமாக இருந்தாலும் அல்லது வியாபார ஸ்தலமாக இருந்தாலும் அந்த இடத்துல ஒரு குபேர சிலை வைக்கிறது நல்லது அப்படிங்கிற ஒரு ஐதீகமும் அதன் மீது ஒரு அதிகபட்சமான நம்பிக்கையும் எல்லோருக்குமே பரவலாக இருக்குது அப்படிங்கிறது யதார்த்தம்தான், அது உண்மையும் கூட. அந்த மாதிரி இருக்கக்கூடிய குபேர சிலை, அதாவது ஒரு மனுஷாளுக்கு குபேர சம்பத்துக்களை கொட்டி கொடுக்கக்கூடிய அற்புதம் இந்த குபேர முத்திரைக்கு இருந்துகிட்டு இருக்கிறதுனால குபேர முத்திரை பதித்த அந்த குபேர சிலையை உங்களுடைய வீட்டில் அல்லது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தொழில் ஸ்தாபனங்கள்ல வியாபார ஸ்தலங்கள்ல வச்சுக்கிறது நல்லதாகவே இருந்துகிட்டு இருக்குது. அந்த மாதிரியான அந்த குபேர சிலையை வந்து எந்த பக்கம் பார்த்து வைக்கிறது அப்படிங்கிற ஒரு ஒரு சூழல், அந்த மாதிரியான ஒரு கேள்வி நிறைய பேருக்கு இருந்துட்டு இருக்குது. அதே மாதிரி அந்த குபேரர் வந்து வீட்டில் எந்த இடத்துல வைக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பும் நிறைய பேருக்கு கேள்வி வந்துட்டு இருக்குது. பொதுவாகவே பூஜை ரூமில் வந்து பூஜை கடவுளுடைய படங்களை வந்து மாட்டி வைக்கிறது நல்லது அப்படிங்கிற விஷயத்த வந்து பூஜை ரூம்பா நம்ம ஒதுக்கி வச்சிருக்கிறோம். ஆனால் அந்த பூஜை ரூம்பில் குபேர சிலை வைக்கிறத விட வர்றவங்களுடைய கண்ணு படுற மாதிரி, உங்களுடைய வீட்டுக்கு யாராவது புதுசாக வந்தாங்கன்னு வைங்களே, வர்றவங்களுடைய கண்ணுல பார்வையா படுற மாதிரி இந்த குபேர சிலை இருக்கிறது மிக மிக நல்லது அப்படிங்கிற விஷயத்தை தான் குபேர சாஸ்திர ரீதியாக நமக்கு சொல்லி வச்சிருக்காங்க. வியாபார ஸ்தலங்கள்லையும் அப்படித்தான். வியாபார ஸ்தலங்கள்ல சாமி அறையில வந்து குபேரரை வந்து வைக்கிறது அப்படிங்கிறத விட, அந்த குபேர சிலையை வந்து பயன்படுத்துறது அப்படிங்கிறத விட, பொதுவான இடத்துல வந்து, அதாவது உங்களுடைய வியாபார ஸ்தலத்துல முன்பக்கத்துல அல்லது நீங்க உட்கார்ந்துருக்கக்கூடிய அந்த டேபிள் சம்பந்தப்பட்ட அந்த அறையில வந்து வர்றவங்களுடைய கண்ணுக்கு முதல் முதல்ல படுற மாதிரி இந்த குபேரரை வைக்கிறது ஒரு மிகப்பெரிய அமைப்பா இருந்துட்டு இருக்குது. அலங்காரத்துக்காக மட்டுமல்ல, உங்களுடைய அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தியாகக்கூடிய அளவுக்கு, அடிப்படை தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய அளவுக்கு ஏதாவது ஒரு வருமானத்தை கண்டிப்பா கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த குபேர முத்திரைக்கு இருந்துட்டு இருக்குது. இந்த குபேர சிலையை வந்து அடுத்தவங்க பார்க்க பார்க்க என்ன ஆகும் அப்படின்னா, வருமானம் மட்டும் இல்லை, தொழில் ரீதியான வகையில் உங்களுக்கான வெகுமானங்களை கிடைக்கக்கூடிய பாக்கியங்களும் இந்த குபேர சிலை கொடுக்குது அப்படிங்கிறதா ஒரு உறுதியான விஷயமா இருந்துட்டு இருக்குது. அப்படிப்பட்ட அந்த குபேர சிலையை வந்து இருக்கிற திசைகள்ல, அதாவது கிழக்கு, வடக்கு, மேற்கு, தெற்கு என்று சொல்லக்கூடிய நான்கு திசைகள் இருந்துட்டு இருக்குது. இந்த நான்கு திசைகள்ல எந்த திசையில வந்து குபேரரை வைக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வடக்கு திசை பார்த்து, அதாவது குபேரர் வந்து வடக்கு பார்த்து இருக்கணும். நம்ம வடக்கு பார்த்து அப்படிங்கிறத விட குபேரர் வந்து வடக்கு திசை நோக்கி, வடக்கு முகம் நோக்கி இருக்கிற மாதிரி வச்சுட்டீங்க அப்படின்னா அது மிகப்பெரிய சம்பத்துக்களை கொடுக்கும். எதற்காக வடக்கு அப்படிங்கிறது, இருக்கிற நான்கு திசைகள்ல வடக்கு திசை தான் குபேர சம்பத்து கொடுக்கக்கூடிய திசையாக சாஸ்திர ரீதியாகவே கொடுக்கப்பட்டிருக்குது. அந்த மாதிரி குபேர சம்பத்துக்களை கொட்டி கொடுக்கக்கூடிய வடக்கு திசை பார்த்து குபேர சிலையை வைக்கிறது மிக மிக அற்புதமானதாக, உங்களுக்கு உபயோகமானதாக இருக்கும் ஒரு விஷயத்தை வந்து சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. இந்த குபேர சிலை வந்து, அதாவது ஒச்சமான குபேர சிலையை யாரும் வாங்கி வைக்கக்கூடாது. ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா குபேர சிலை வாங்கி வச்சிருப்பாங்க. கம்பெனியவோ அல்லது வியாபார நிறுவனத்தையோ சுத்தம் பண்ணும் பொழுது ஏதாவது ஒரு வகையில் அது வந்து தவறி கீழே விழுந்து ஒரு சிறு ஒச்சமாயிருக்கும். ரொம்ப நாள் பயன்படுத்தின அந்த குபேர சிலை வந்து சிறு ஒச்சம் தானே, நம்ம பயன்படுத்தின சிலையை வந்து தூக்கி போடக்கூடாது, இதே சிலையை பயன்படுத்தலாம், வேறு சிலையை வாங்கக்கூடாதுங்கிற எண்ணத்துல வந்து நிறைய பேர் அதே சிலையை பயன்படுத்திருப்பாங்க. அப்படி பயன்படுத்தக்கூடாது. விண்ணம் பட்ட குபேர சிலையோ, தூர் விட்ட குபேர சிலையோ, ஒச்சமாகப்பட்ட அந்த ஒச்சம் இருக்கக்கூடிய குபேர சிலையோ வியாபார ஸ்தலங்கள்ல கண்டிப்பாக பயன்படுத்தக்கூடாது. ஒச்சமில்லாத குபேரரை பயன்படுத்தலாம். குபேர சிலையில ஒச்சம் இருந்தது அப்படின்னா அந்த அந்த சிலையை வந்து பயன்படுத்தாமல் இருக்கிறதா நல்லதா இருந்துட்டு இருக்குது. இதுல இன்னொரு விஷயம், வடக்கு நோக்கி குபேர சிலை வைக்கலாங்கிறது மிகப்பெரிய வரவுகளை கொடுக்கும். அதே குபேரர் வந்து வடக்குக்கும் மேற்குக்கும் இடையில வரக்கூடிய வடமேற்கு திசை நோக்கி வச்சால் கூட குபேர சம்பத்து கிடைக்கக்கூடிய பாக்கியம் இருக்குது அப்படிங்கிறதான் உண்மையா இருந்துட்டு இருக்குது. அந்த குபேர சிலையை வெறுமனே குபேர சிலையை வைக்கிறது அப்படிங்கிறத விட அந்த குபேரருக்கு அடியில வந்து ஒரு சிறு தட்டு வச்சு அந்த தட்டுல வந்து கொஞ்சமாவது ஒரு ரூபா காயின்ஸ், ஒரு ஒன்பது ஒரு ரூபா காயின்ஸு அல்லது பதினோரு காயின்ஸு, இந்த மாதிரி காயின்ஸுகளை வந்து உண்மையான ஒரு ரூபா காயின்ஸ்லாம் தட்டில் கொஞ்சம் போட்டு அந்த காயின்ஸுக்கு மேலே இந்த குபேர சிலையை வைக்கும் பொழுது உங்களுக்கான குபேர சம்பத்துக்கள் கிடைக்குது அப்படிங்கிறது ஐதீகம் மட்டும் இல்லை, ஆழமான உண்மையாகவும் இருந்துட்டு இருக்குது. இதில் இன்னொரு விஷயம், என்னுடைய அனுபவ ரீதியாக என்னதான் குபேர சிலை இருந்துகிட்டு இருந்தால் கூட, என்னதான் குபேர சிலை வந்து வடக்கு முகம் நோக்கி வச்சிருந்தால் கூட, அதன் மூலமா குபேர சம்பத்து உங்களுக்கு கிடைக்குது அப்படிங்கிற விஷயத்துல உறுதியான கருத்துக்கள் இருந்துட்டு இருந்தால் கூட, உங்களுடைய ஜாதகத்துல வந்து செல்வம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அல்லது வந்து குரு பகவானுடைய அமைப்பு அல்லது வந்து அதாவது உங்களுடைய ஜாதகத்துல வந்து தனஸ்தானாதிபதியுடைய அமைப்பு இதுவெல்லாம் சிறப்பா இருந்தால் மட்டும்தான் இந்த குபேர சிலை வந்து உங்களுக்கு உண்மையான நன்மையை, உண்மையான செல்வத்தை, குபேர சம்பத்துக்களை கொட்டி கொடுக்குது அப்படிங்கிற விஷயத்தை இந்த நிகழ்ச்சியில வந்து தெளிவாக பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கிறேன்.
என்ன நேயர்களே, இன்றைய ஆன்மீக தகவல் நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறோம். மேலும் நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க நிறைய பேருக்கு உங்களோட முழு ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரால் ஆயிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த நம்பர் வெறும் அப்பாயின்மெண்ட்க்கு மட்டும் தான். இன்கேஸ் உங்களால் வந்து நேர்ல வர முடியல அப்படின்னா உங்களோட முழு ஜாதகத்தை நீங்க ஃபோன் மூலியமா கூட தெரிஞ்சுக்கலாம். மேலும் நம்ம Rajayogam டிவியில தினப்பலன், வாரப்பலன், ஆன்மீக தகவல் நிகழ்ச்சி, என் கணித பலன், இது மாதிரி பல்வேறு நிகழ்ச்சியை நீங்க தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம Rajayogam டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேல இருக்க பெல் பட்டன் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.